இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கும் இதை பார்க்க போகின்ற நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். குறிப்பாக இன்றைக்கு இலங்கையினுடைய 9வது ஜனாதிபதி தேர்தலை இந்த நாடு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி எதிர்கொள்ளப் போகிறது. இப்பொழுது நடைபெறப் போகின்ற இந்த 9வது தேர்தல் சம்பந்தமாக பல்வேறு அரசியல் புரசல்களுக்கு மத்தியிலே இப்பொழுது தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். 7 தமிழ் கட்சிகளின் சார்பிலும் அதே போல சிவில் அமைப்புகளின் சார்பிலும் சேர்த்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். பிரச்சார நடவடிக்கைகளும் ஓரளவு ஆரம்பிக்கப்பட்டிருந்த சூழ்நிலை ஏற்பட்டாலும் இன்னமும் தேர்தல் அறிக்கை, election மேனிஃபெஸ்டோ வெளிவரவில்லை, தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவரவில்லை. அதிலே என்ன வரப்போகின்றது என்றுதான் முக்கியமான விடயம். என்ன கோரிக்கையை நாங்கள் வைக்கப் போகின்றோம் என்றான் முக்கியம். அவர்களும் கேட்டார்கள், நாங்களும் கேட்டோம் என்று கேட்பதிலே விஷயம் அல்ல. இதிலே சிங்கள தமிழர் பிரச்சனை அல்ல. இதிலே இலங்கை தீவுக்கு இலங்கை இதுவரை சுதந்திரம் கிடைத்ததாக அவர்கள் சொல்லி 76 ஆண்டுகள் கடந்து இலங்கை தீவுக்கு சொந்த குடியரசாக்கப்பட்டு இன்றைக்கு 50 வருடங்களுக்கு மேலே, 72ஆம் ஆண்டென்றால் 52 வருடங்கள் கடந்த சூழ்நிலையிலும் புதிய, அதாவது நிறைவேற்று ஜனாதிபதி முறை அமலுக்கு வந்து 46 ஆண்டுகளை கடந்த சூழ்நிலையிலும் இலங்கை இன பிரச்சனைக்கு இதுவரை தீர்வில்லை. அதை பற்றி நாங்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பதிலே அர்த்தமில்லை. 8 ஜனாதிபதி தேர்தல்கள் கடந்துவிட்டன. இப்பொழுது நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி, இலங்கை அரசாங்கத்துக்கு எந்த செய்தியும் இல்லை, சிங்களவர்களுக்கும் செய்தி இல்லை. இலங்கைக்குள்ளே இனி அரசியல் தீர்வு இல்லை என்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டுக்கு ஈழத்தமிழினம் வந்திருக்கின்றது என்ற செய்தியை அகில உலகுக்கும் வேண்ட சிங்கள மக்களுக்கும் இலங்கை ஆட்சியாளர்களுக்கும் நாங்கள் தெரியப்படுத்த முடியும். இதிலே நாங்கள் ஒரு எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் நீண்ட காலமாக தந்தை செல்வா ஆரம்பித்த காலத்திலிருந்து தேசியம், தாயகம், சுய நிர்ணய உரிமை என்று பேசப்படுகின்றது. சுய நிர்ணய உரிமை, செல்ஃப் டிட்டர்மினேஷன். ஒரு இனம் தன்னை தானே தீர்மானிப்பதுதான் சுய நிர்ணய உரிமை. 51ஆம் ஆண்டிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முதலாவது தேசிய மகாநாடு திருவண்ணாமலையில் நடைபெற்ற பொழுது கூட சுய நிர்ணய உரிமையை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவுக்கு தந்திகள் அனுப்பப்பட்டு கோரிக்கைகள் அமரர் ஜி.ஜி. பொன்னம்பலம் போன்றவர்களால் அனுப்பப்பட்டிருந்தது. பொது வாக்கெடுப்பு என்றும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் இன்றைக்கு கேட்க விரும்புவது, சர்வஜன வாக்கெடுப்பு என்பது அந்த மக்கள் தாங்களுடைய தலைவிதியை தாங்களே தீர்மானிப்பதுதான் ஒரு சுயநிர்ணய உரிமை, செல்ஃப் டிட்டர்மினேஷன். வெளிநாடுகளில் 18 வயதுக்கு மேற்பட்ட ஒரு பிள்ளை, ஆண் பிள்ளையாக இருக்கட்டும் பெண் பிள்ளையாக இருக்கட்டும், 18 வயதை கடந்த பின்னர் அந்த பிள்ளைகளுக்கு தங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கின்ற உரிமை இருக்கிறது. அதுபோலத்தான் ஒரு இனத்துக்கு இருக்கிறது என்றால், இப்பொழுது கட்சிகள் தீர்மானித்து வைத்திருக்கிறார்கள். இதுக்கு சமஷ்டி, இதுக்கு கான்ஃபெடரேஷன், நிறைவேற்று இணைப்பாட்சி, இவ்வாறு. ஆகவே அதை தீர்மானிக்க வேண்டியவர்கள் தமிழ் மக்கள். இன்றைக்கு வட்டுக்கோட்டையிலே 1976ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி எடுக்கப்பட்ட அந்த வட்டுக்கோட்டை தீர்மானம்தான் தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சினைக்கு ஒரு தனி ஆட்சியை, ஒரு தனி நாட்டை கோருகின்ற அந்த தீர்மானத்துக்கு 1977ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 21ஆம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத்தேர்தலிலே மிகப்பெரிய அளவிலே மக்கள் ஆதரவு கொடுத்திருந்தார்கள். 19 தமிழ் தொகுதிகளிலே 18 தமிழ் தொகுதிகளிலே வெற்றி பெற்றது மாத்திரமல்ல, கணிசமான ஆதரவை பெற்றிருந்தார்கள். அதன் மீது இப்பொழுது சமஷ்டி என்று மாற்றி வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் என்ன விடயத்தை கோரப்போகின்றோம் என்றால், அதை கோருவதற்கு ஒரு வாக்கெடுப்பு தேவை, பொது வாக்கெடுப்பு தேவை, பொதுமக்கள் வாக்கெடுப்பு தேவை, ரெஃபரண்டம் தேவை. அதை நடத்த வேண்டியது சர்வதேச சமூகம்தான். சர்வதேச சமூகத்தினுடைய ஏற்பாட்டினை நடத்துவதற்கான கோரிக்கையை விட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது ரெஃபரண்டம் அல்ல. இங்கே நடப்ப போகின்ற 9வது ஜனாதிபதி தேர்தல் ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு அல்ல. பொதுமக்கள் அந்த வாக்கெடுப்பு, அந்த ஜனாதிபதி தேர்தலை பாவித்து ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையை, சர்வதேச சமூகத்தை நாங்கள் கேட்பது அதுதான் முக்கியம். அதிலே ஒரு சுதந்திர தமிழீழம் வேண்டுமா அல்லது வேறு என்ன வேண்டுமா? நீங்கள் சொல்வது போல சமஷ்டியை இலங்கை அரசாங்கம் வைக்க விரும்பினால் வைத்தால் அது தேவை என்பதை வாக்கெடுப்புக்கு விட்டு மக்கள் விரும்பியதை தீர்மானிக்கட்டும். மக்கள் சமஷ்டி தான் தேவை என்றால் நாங்கள் மறுக்க முடியாது. ஆனால் வாக்கெடுப்பே இல்லாமல் ஒரு விடயத்தை மூடி மறைப்பது போன்ற நடவடிக்கைகளிலே இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சி பகிரங்கமாக ஈடுபட்டிருக்கிறது. அதே போல தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் சுயநிர்ணய உரிமை என்று சுயநிர்ணய பரீட்சிப்பது என்றால் அது ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு. அதே நிலைமையிலே இவர்கள் ரெண்டு பேர் அப்படி என்றால் ஏனைய கட்சிகளும் இதே போல நழுவுவதற்கு பொதுமக்கள் வாக்கெடுப்பு என்பதை இந்த கோரிக்கை இந்த தேர்தலில் வைப்பதற்கு பொதுமக்கள் வாக்கெடுப்பாக இதை நடத்த வேண்டும் என்றல்ல, வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்காமல் இந்த பொதுமக்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்று நிறுத்துவதிலே அர்த்தம் இல்லை. ஆகவே அது இந்த தேர்தல் அறிக்கையிலே இடம்பெறாவிட்டால் இது மிக பாரதூரமான விடயமாக இருக்கும். உலகம் பூராவும் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழர்கள், புலம்பெயர் தமிழர்கள் அந்த அவ்வாறு ஒரு வாக்கெடுப்பு நடைபெற்றால் அந்தந்த நாடுகளிலே வாக்களிக்க முடியும். அவ்வாறான வாக்கெடுப்புகள் உலகின் பல நாடுகளிலே நடைபெற்றிருக்கின்றன. கொசோவாவிலே நடைபெற்றிருக்கிறது, தென் சூடானிலே நடைபெற்றிருக்கிறது, அதே போல் இந்தோனேசியாவிலிருந்து பிரிந்த கிழக்கு தீமோரில் நடைபெற்றிருக்கிறது. ஏன் இங்கிலாந்திலே இருக்கக்கூடிய அந்த அரசியலமைப்பிலே ஒற்றையாட்சி எழுதப்படாத அரசியலமைப்புகளே இருக்கக்கூடிய அந்த ஸ்கொட்லாந்திலே கூட நடைபெற்றிருக்கிறது. ஸ்கொட்லாந்து பிரிந்து போகவில்லை, சில நாடுகள் பிரிந்து போயிருக்கின்றன. அவை ஒரு வாக்கெடுப்பை நடத்துவதற்கே கேட்க வேண்டும் என்றதை கேட்காமல் ஒழித்து மறைத்து இந்த பொதுமக்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்று நிறுத்தப்படுவாராக இருந்தால் நாங்கள் மிக கடுமையாக இதை ஆட்சேபிக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அதை ஆட்சி இன்றைக்கு பார்த்தோமா இருந்தால் சிங்கள வேட்பாளர்களே கலாநிதி விக்ரமா கருணாரட்ன மறைந்தவர் பல தடவைகளிலே தமிழ் மக்கள் பிரிந்து போகிற உரிமையுடன் கூடிய சுயநிர்ணய உரிமை என்று கூறியவர் துரதிருஷ்டவசமாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர் உயிருடன் இல்லை, அவருடைய கட்சி போட்டியிடுகிறது. இதே போல் இன்னொரு தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு முற்போக்குவாதியான திரு சிறிதுங்க ஜெயசூர்யா அவர்கள் ஐக்கிய சோசலிச கட்சியைச் சேர்ந்தவர், 5வது தடவையாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார். ஆனால் பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை அவரால் பெற முடியாவிட்டாலும் கூட தமிழ் மக்கள் பிரிந்து போகிற உரிமையுடன் கூடிய சுயநிர்ணய உரிமை இருக்கின்றது என்பதை அழுத்தம் திருத்தமாக மும்மொழிகளிலே சொன்னவர். 2015ஆம் ஆண்டிலே அவருக்கு நான் பகிரங்கமாக அவருக்கு தான் வாக்களிப்பேன் என்று அறிவித்துவிட்டு அவருடைய முச்சக்கர வண்டி ஆட்டோ சின்னத்துக்கு நான் வாக்களித்திருந்தேன். இந்த தடவையும் அவர் அறிவித்திருக்கிறார். மாத்திரமல்ல, அவர் சொல்லியிருக்கார், ஸ்கொட்லாந்தில் இருக்கக்கூடியது போன்ற ஒரு முறையையும் இந்த மக்களுக்கு அந்த ஒரு சுயநிர்ணய உரிமையை அடக்கி இருக்கின்றது என்றால் அந்த அளவுக்காவது எங்களுக்கு சொல்வதற்கு திராணி இல்லை என்றால், முதுகெலும்பு இல்லை என்றால் எனது தமிழ் பொது வேட்பாளர் விட்டறிந்து விட்டு போக வேண்டியது. ஆகவே இது பாரதூரமான விடயம். இது சம்பந்தமாக தேர்தல் அறிக்கை குழுவிலே எங்களுடைய கட்சி சார்பிலே நாங்கள் இறுக்கமான கோரிக்கையை வைப்போம். வைப்பதற்கு சாதகம் இருக்கிறது, பாதகம் இருக்கிறது ஒழித்து விளையாடி கொண்டு வெளியாகியதன் பின்னர் என்ன செய்வதென்றால் அதுக்கு பின்னர் எங்களுடைய கட்சி நாங்கள் கூடிய முடிவை எடுப்போம். ஆகவே நாங்கள் மிக பணிவாக அன்பாக கேட்டுக்கொள்வதெல்லாம் சுய நிர்ணய உரிமை என்பது self determination, right to self determination, அந்த இன மக்கள் தங்களுடைய தலைவிதியை தாங்களே தீர்மானிப்பது. அது என்னவாகவும் இருக்கட்டும், ஒரு நாட்டுகளே வாழப்போகிறார்கள் என்று தீர்மானிக்கட்டும், பிரிந்து போகிறது என்பது அந்த மக்களுடைய விருப்பம். அவ்வாறு ஒரு வாக்கெடுப்பு நடத்தாமல் அவர்கள் சார்பிலே நாங்கள் அது எந்த கோரிக்கையாவது சொல்வது தவறானது என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆகவே அந்த வகையிலே தான் இந்த அவசரமான பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலம் ஏதோ நாங்கள் பிரச்சனைகளை குழப்ப போகிறோம் என்பது அல்ல.
இன்றைக்கு சிங்கள வேட்பாளர் ஒருவர் சுயநிர்ணய உரிமையை வைத்த அளவுக்கு கூட எங்களால் வைக்க செல்ல முடியாமல் இருக்கின்றது என்றால் யாரை ஆதரிக்க வேண்டிய என்ற நிலைமை வருகின்ற பொழுது அவரை நாங்கள் பரிசீலிக்க வேண்டிய கட்டம் பெறலாம். ஆகவே அது சம்பந்தமான முடிவை தேர்தல் அறிக்கையை எடுப்பதற்கு வரை, தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்குள்ளே நாங்கள் உயர்மட்டத்திலே போராடுவோம். தேர்தல் அறிக்கை வெளிவந்ததன் பின்னர் எங்களுடைய முடிவை நாங்கள் அறிவிப்போம். ஆகவே இது ஒரு எத்தனை லட்சம் வாக்குகள் எங்களுக்கு கிடைக்க போகிறது அல்ல பிரச்சனை. 1 லட்சமா 2 லட்சமா இல்லை, இந்த கோரிக்கை சர்வதேசத்துக்கு போகிறது என்பதுதான் முக்கியம். நான் 2010 முதல் தடவையாக சுயேட்சையாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட பொழுது நான் வைத்த கோரிக்கை அமெரிக்கா வாஷிங்டனுக்கு இங்கே இருக்க தூதுவரத்தால் அனுப்பப்பட்டிருக்கிறது. கான்ஃபெடரேஷன் 2 பாராளுமன்றங்கள், சிங்களவர்களுக்கு ஒரு பாராளுமன்றம், தமிழர்களுக்கு ஒரு பாராளுமன்றம். ஆதி உச்சபட்ச சுயாட்சியை ஒரு கோருகின்றார் சிவாஜிலிங்கம். இதைவிட முதலாவது ஒரு தனிநபராக சர்வதேச விசாரணையை கோருகிறார் என்ற விடயங்களெல்லாம் அங்கே குறிப்பிடப்பட்டிருந்தது. அது வெளியாகிய விக்கிலீக்ஸிலே 2200 விக்கிலீக்ஸ் அறிக்கைகளிலே அது ஒன்றாக வெளியாகி இருந்தபடியாக எங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. ஆகவே நான் வைத்து 9,000 வாக்கெடுத்த விடயத்திலே சர்வதேச இவ்வளவு அக்கறை காடு செலுத்த முடியுமாக இருந்தால் ஏன் இப்பொழுது இவ்வளவு பெரிய பரவலாக செய்கின்ற பொழுது செலுத்த மாட்டார்கள். ஆகவே இதை கவனத்தை ஈர்க்கக்கூடிய விதத்திலே நாங்கள் சுய நிர்ணய உரிமைக்கான தீர்வு என்ன தெளிவு என்பதை தெரிவிக்கக்கூடிய விதத்திலே இந்த தேர்தல் அறிக்கை இடம்பெற வேண்டும் என்பதைத்தான் இந்த ஊடக வழியிலே நாங்கள் இந்த பொது கட்டமைப்பிலே இருக்கக்கூடிய தமிழ் பொது கட்டமைப்பிலே இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளையும் கட்சிகளையும் பார்த்து ஆதரவாளர்களையும் பார்த்து கேட்க விரும்புகிறோம். பிரச்சாரத்தையும் ஆரம்பித்து விட்டீர்கள், நாங்களும் ஆரம்பத்திலே பிரச்சாரத்திலே பங்கு பெற்றிருக்கிறோம். தொடர்ந்து இழுபறிப்பட்டு கொண்டிருக்க முடியாது. ரெண்டொரு நாட்களில் இந்த வாரத்துக்குள்ளேயே தேர்தல் அறிக்கையை, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை, தேர்தல் விஞ்ஞாபனத்தை பூர்த்தி செய்து நாங்கள் வெளியிட்டு ஒற்றுமையாக இந்த தேர்தல் பணிகளை முன்னெடுத்து வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல இலங்கை தீவு பூராகவும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எங்களுக்கு வாக்களித்து, ஏன் தமிழ் மக்கள் அல்லாதவர்களும் வாக்களிக்க வேண்டாம் என்று நாங்கள் சொல்லவில்லை, வாக்களித்து இவ்வளவு பேர் ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை கோருகின்றார் என்பதை அகில உலகத்துக்கு சிங்கள ஆட்சியாளர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். இனிமேலும் இவர்களுடன் உள்நாட்டிலே பேசி பேசி பிரச்சனை இல்லை, ஏமாற்றப்பட்டது போதும் என்ற நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்காகவே இந்த அவசரமான ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தோம். நன்றி, வணக்கம்.